ஈசாக்கு ஒரே மனைவியோடு வாழ்ந்ததுக்கு காரணம் என்ன? நம்ம ஃபேமிலியிலே தெரியும். ஐயோ, ஆகார்னு ஒரு எங்கள் ஆண்டி ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க பையன் இஸ்மவேல் இருந்தான். ஐயோ வேணாம் வேணாம், எனக்கு அந்த சாப்டர் நல்லா தெரியும். நிறைய பேர் குடிகாரன் பையன் வந்து நல்லா ஆயிடுவான். ஆமாம், பாஸ்டர் பிள்ளைங்க தான் குடிக்க போகுது இப்போலாம். குடிகாரனோட பிள்ளை குடிய விளைவுகள்லாம் நல்லா தெரியும். ரட்சிக்கப்படலன்னா சொல்கிறேன், பாஸ்டர் பசங்க ரட்சிக்கப்படாத வரைக்கும் ஜாலியாக இருப்பான், அப்புறம் தான் ஹோலி ஆவான். முதல்ல இருந்து பார்க்குறப்போ, இங்கேருந்து பார்க்குறப்ப அப்படி தெரியும், அது பரிசுத்த குடும்பமாக தெரியும், பரிசுத்த ஜாதியாக தெரியும். உள்ளே போய் பார்த்தா தெரியும் முன்னா அது ரட்சிக்கப்பட்டிருக்காதுன்னு சொல்லுவாங்களா பப்ளிக்கில்? என் புள்ள ரட்சிக்கப்பட்டான்லாம் சொல்ல மாட்டான். ரட்சிக்கப்பட்டானா அடுத்தது கிறிஸ்துன்னு சொல்கிற மாதிரி நடந்துக்குவான். வருகிற கிறிஸ்துவே இவன் தான், மேசியா வரல, இங்கே தான் என் புள்ள தான் அதுன்னுவான். மேட்டிமே ஒத்தாசை வரணும்னா உங்களுக்கு முதல்ல மனநிலை மாறணும், தடுமாறக்கூடாது. வரதான் செய்யும், ஆயிரம் ஆஃபர் வரதான் செய்யும். உங்களுக்கு வராமல் யாருக்கு வரும்? உங்களுக்கு எடுக்க தானே வருது. எவ்வளோ பேர் வேலை செஞ்சா யோசேப்பு போத்திபார் வீட்டில் இவனை பார்த்தோன்னா தான் அந்த அம்மாவுக்கு ஒரு அட்ராக்ஷன் வந்துச்சு. ஏன்? அழகிய ரூபமுள்ளவன், அழகிய கண்களுடையவன். ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை கெடுக்க, யோசேப்புக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை அழிக்க பிசாசினால் ஏவப்பட்ட ஒரு கருவி தான் போத்திபாருடைய மனைவி. அது அப்படி வர்ணிக்கப்பட்டு சொல்கிறா, உன் அழகு இப்படி இருக்குது, உன் கண் இப்படி இருக்குது, உன் மூக்கு இப்படி இருக்குது, உன் காது இப்படி இருக்குது, உன்னுடைய சிந்தை எப்படி இருக்குது, என்ன திறமசாலியாக இருக்கிறீங்க, இப்படியெல்லாம் யாருன்னா புகழ்றாங்களா? உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அழிக்க தான் அது வருது பேய். நீ சிரிச்சா கணத்தில் குழி விழுது, முதல்ல அப்படி தான் சொல்லும். அப்புறம் அது டொக்கி, அது கல்யாணம் குழி கிடையாது, அது அது பொக்கா இருந்தாலும் அப்படின்னும். ஃபஸ்ட் டைம் எல்லாமே அப்படி தான் இருக்கும். இவன் புகழ அது புகழ இதெல்லாம் மூணாவது மனுஷனா காதில் வரப்போ பார்த்தா அடித்து நொறுக்கலாமான்னு இருக்கும் நம்ம விசுவாசி பையனை. ஏன்டா அவ்வளோ போய் இவ்வளோ அழகுன்றேன்னு கொஞ்சம் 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 அப்படி கொஞ்சின்னு இருக்கிறான். யார் பக்கத்தில் இருக்கணும்னு தெரில, யாருக்கு போட்டு கொஞ்சிறான்னு தெரியல. எனக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சின்னு இருக்கான் ஒரு நாள். இந்த பக்கம் சத்தம் வர்றது கூட தெரியாதுடா உனக்கு. போயிட்டான், சிந்த போயிடுச்சு. தீனால் தீட்டுப்பட்டு போனால் இல்லையா, சீக மன்னன் பேசினதை கேட்டா அப்படியே தன்னை இழந்துட்டா. அந்த மாதிரி இது பேசுகிறான் பேசுனான் பேசுனான் எல்லாம் இப்போ ஃப்ரீ டாக் டைம் வந்ததுலேருந்து பேசி பேசி ஃபோன் தேஞ்சு போச்சு. இப்போ one G, two G, three G, four G, five G, six G வந்தால் கூட இவன் ஒரு லெவலுக்கு வரமாட்டான். எவ்வளோ வீக்காக இருக்கான் பாருங்கள். வெளியிலெல்லாம் பார்த்தீங்களா தீர்க்கதரிசி வரப்போகிற காரியங்களெல்லாம் இவருக்கு அப்படியே கர்த்தரை வெளிப்படுத்துறார் இல்லைன்னு சொல்லி. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ ஆஃபர் பண்ணுறாங்க, சாப்பாடு விஷயமே சொல்கிறேன், இது போதும் எனக்கு, இவ்வளோதான் கொள்ளும், போதும், இது இதுக்கு மேலே போவாதுன்னு சொல்ல முடியுதா? சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கணும். இது எவ்வளோ பெரிய விஷயம். இது ஒரு உறவு உள்ளே வருது, அதுனா சேரக்கட்டு மதுராது, வாடகை தாயாது பிள்ளை பெற்று கொடுத்துட்டு போகிறதுக்கு.
பருமணியாட்டியா வர அவ படுக்கையில் மட்டும் பங்கு இருக்கல. எலியேசரு எங்கேயோ கைட்டி விட்டாங்க. எவ்வளோ உத்தமமாக இருந்திருப்பான் எலியேசரு. பாத்தியா, பெண்ணால் பிறந்தா அதனால அவளுக்கு அந்த வாய்ப்பு. நம்ம எங்கேயோ இருக்கிறான் எலியேசர், இவன் கட்டிலுக்கு போயிட்டா. எலியேசர் தான் இதில் எல்லாத்தோட பெஸ்ட்டு. அவன் கர்த்தரையே நோக்கி பார்க்கிறான், கர்த்தரையே நோக்கி பார்க்கிறான். இந்த குடும்பத்தில் ஒரு குழப்பம் வரும்ன்றதும் அவனுக்கு விருப்பம் இல்லை. அவன் என்னோட எல்லை என்னவோ அவ்வளோதான். அதனால நிறைய பேர் எலியேசரை பரிசுத்தாய்க்கு ஒப்பனாக வச்சு சொல்லுவாங்க. ஆண்டவருடைய ஊழியக்காரர்ல உண்மையான ஊழியக்காரனாக தெரிந்தெடுத்து கொள்ளப்பட்டதுக்கான காரணம் தான். தன்னுடைய மாகாணம் எது, தன்னுக்கு வரைக்கப்பட்ட பல வட்டம் எது, அதுக்குள்ளே இருப்பாங்க, மிஞ்சி போக மாட்டாங்க. யாருன்னா ஏறினா ஏறிட்டு போட்டோம், யாருன்னா அனுபவிச்சு அனுபவிச்சுட்டு போட்டோம். நான் எத்தனை வருஷமா இருக்கிறேன், எனக்கு சீனியாரிட்டி என்ன, அவ பொட்டச்சிடா, அவ பெத்து எடுக்கணுன்ற அது முகாந்திரத்துல கல்யாணம் பண்றான், உன்னையே தத்து எடுத்துக்கலாம் தான் அவன் யோசிச்சான். கர்த்தர் வேணான்ட்டாரு. எலியேசருக்கு ஒரு மனம், ஒரு இடம் வந்து ஆபிரகாமுடைய எழுதத்துல இல்லாம இல்லை. ஆனா அதுக்கும் மேலே இது, இதுல இச்சைக்குரியவரா சர்ச்சைக்குரியவரா என்ன இந்த பிரச்சனை? அதுக்கு சாராள் கிட்ட ஒரு பிரச்சனை வந்திருந்தா கூட அது ஒரு ஒரு மாசத்துல போயிருக்கும். இல்லை வேணாம், இல்லை கண்டிப்பா இது மாதிரி யாருன்னா பொம்பளை செய்வாளான்னு தெரியாது, ஆனா சொல்றேன், ஆஃபர் பண்றதை வேணான்னு சொல்றது ஆம்பளை செய்வானான்னு தெரியாது. ஆஃபர் பண்ணாமே இவன் டேக் it easy கிராண்டடாக எடுத்துக்கிறாங்க இல்லையா இந்த காலத்தில், ஆபிரகாம் இல்லையான்னு கேட்டு வேணாம். சரியான அபிஷேகத்தில் இருக்க தானியேல் சொல்கிறான், இந்த சாப்பாடு வேணாம் வேணான்னு ஏதாவது சொல்றீங்களா? ஜபம் வேணாம், உபவாசம் வேணாம், சோத்திரம் வேணாம், ஊழியம் வேணாம், அருள் பாஸ் வேணாம்னு சொல்லலாம். நான் சொல்றேன் ஐயா, உங்களை வேணான்னு சொல்லிடுறேன் ஐயா. மாம்சத்துக்கு உகந்ததாய் ஒன்று வருகிறது, சரீரத்துக்கு மேன்மை தருகிற ஒன்று வருகிறது தானியேலுக்கு. அது ராஜாவினுடைய போஜனம் என்பது ரா ராயல் ஃபுட்டு எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ராயல் கேனுன்னு ஒன்று நாய்க்கு போடுறது இருக்குது, அதுவே விலை அதிகம், எல்லா நாயும் சாப்பிட்றது இல்லை. அது ரொம்ப வெளிநாட்டு நாய்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு உயர் ரக உணவு அது. என்ன ரோட் நாய் எதை வச்சா சாப்பிட்டு போயிடும், இதில் வளர்க்கவங்க இதான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தானியேல் கொடுக்குற சாப்பாடு வந்து ராஜாவுடைய போஜனம். அது சாப்பிட்றதுக்கு லைன் கட்டி நீ ஜனங்க காத்திருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்காது. தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதிக்கு தான். அதில் வரார் தான் தானியேலும் அவங்களோட நண்பர்களும். அப்படியாப்பட்ட எல்லாருக்கும் கிடைக்காத ஒன்று கிடைக்குது, அதை போய் வானான்னு சொல்லுவானா யாருன்னா? சந்தர்ப்பத்துக்காக அலைகிற உலகம். ஆனால் சரியான அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் வேணாம். உங்களுக்கு ராஜாவினுடைய போஜனம் வேணுமா, ராஜாவினுடைய தயவு வேணுமா, ராஜாவுடைய சிங்காசனம் வேணுமா, ராஜ வஸ்திரம் வேணுமா, என்ன வேணும்?
எல்லாவற்றையும் கொடுக்க கர்த்தர் வல்லவர் என்று மட்டும் நினைத்து போயிடாதீங்க. சிலதெல்லாம் உயர்த்தப்படுவீர்கள். உப்புரைக்கு வரை கொண்டு போகிறது யாரு? பிசாஸ். உலகத்தின் மேகி மகிமையெல்லாம் காட்டினது யாரு? பிசாஸ். ஆனால் உணர்ந்த கிறிஸ்து என்ன சொன்னார்? அப்பாலே போ சாத்தானே, தேவனாய் கர்த்தரை மட்டுமே நான் பணிந்து கொள்வேன். நீ அவரே பணிந்து கொண்டு அவரை ஒருவருக்கே நீ ஆராதிப்பாயாக. விட்டதே அங்கே தான் ஆராதனையில் விட்டதை இடத்த மறுபடியும் ஞாபகப்படுத்த ஓடியே போயிட்டான். நான் அங்கே தான் ஐயா வந்தேன், நான் நான் உம்மை கலக்கலான்னு வந்தால் நீர் என்ன கமிச்சு விட்டீர். சிந்தை பாருங்க, சரியான அபிஷேகம் இருக்கிறவங்க எதுலேயுமே கவரப்பட மாட்டாங்கன்னு சொல்ல வரேன். பொண்ணாக இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும். சில பேருக்கு பதவி இருந்தால் போதும், பணம் கூட வேணாம், அது ஒரு கௌரவம். நான் சொல்கிறேன் வேணாம் ஐயா, போதும் கர்த்தாவே. நம்ம கஷ்ட காலத்தை சொல்லும், போதும் கர்த்தாவே, நான் பூமியில் இருந்திருக்கிறது போதும். பரிசுத்தவான்கள் பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் சொல்ல, போதும் என்று வருகிறதை பார்த்து சொல்ல முடியுமா? இது வேண்டாம், இது என் சரீரத்துக்கு ஏற்றதாக இருக்கிறது, ஆனால் கர்த்தருக்கு பொல்லாப்பா இருக்கிறதுன்ற கணிப்பு வந்து உங்கள் அபிஷேகத்தில் நீங்கள் எவ்வளோ அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்களோ அதனுடைய வல்லமை இதில் தெரியும். எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறீங்க, எவ்வளோ நேரம் அந்நிய பாஷை பேசுறீங்க, எவ்வளோ தீர்க்க சொல்றீங்க, அதெல்லாம் நீங்கள் தோற்றுருவீங்க. அதிலெல்லாம் போனீங்கன்னா என்ன உங்கள் வாழ்க்கை பிரதிஷ்டை? உங்கள் பிரதிஷ்டையை பார்த்து உலகம் உங்களுக்கு அதே ஒரு அடையாளமாக்கிடும். சா உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். யாருமே என்கிட்ட வந்து உலகம் முழுவதும் நான் போய் வந்தாலும் யாருமே என்கிட்ட வந்து ஒரு ஊழியக்காரர் இப்படி பண்ணுறாரேன்னு சொல்லவே மாட்டாங்க. No gossiping. அது நேற்று தெரிய வந்த விசுவாசியாக இருந்தாலும் சரி, தோன்று கல் தோன்றி கல் மண் தோன்றா காலம் முதல் என்னோடு பயணப்படுகிறவர்களாக இருந்தாலும் சரி, பேசவே மாட்டாங்க. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் என்கிட்ட பேச மாட்டாங்க. இது எல்லா இடத்துலையும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், யாரும் என்கிட்ட பேச மாட்டாங்க. எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டு சொல்கிறப்ப சொல்கிறாங்க, எதுவும் பேசாத ஒரு கோவம் வந்துடும், ஷார்ட் டெம்பர்ன்றவாங்க. என்னை காத்து கொண்டது. இதுவரை நமக்கு இது மாதிரி பேசுறதுக்கு தான் டைம் இருக்குதே தவிர யாரை பற்றி பேச டைம் இல்லை. சின்ன விஷயம் அது, பெரிய காரியம்னு நான் சொல்ல, இது ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் இது பெரிய பெரிய சாபங்களை கொண்டு வரும். கொஞ்சம் மிஸ் ஆனால் நான் ஊங்கொட்டேன்னு வச்சுக்கோங்க, சர்ன்னு வரும், எல்லாம் எல்லா தேசத்துலேருந்தும் வரும். இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் எப்படி உங்களை காட்டுகிறீர்களோ பிரதிபலிக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களை சமுதாயம் பார்க்கும். அது மாதிரி இன்னொருத்தர் நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. நிறைய பேர் நிறைய அவங்களுடைய பிரதிஷ்டை அது அடையாளமாகவே இருக்கும். நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை, சொல்கிறேன். அதில் எனக்கு மாற்று கருத்தோ அதுக்கு உடன்பட்டு சொல்கிறதோ எனக்கு தகுதி இல்லை. அது பிரதிஷ்டை, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், எது நன்மையாக இருந்தாலும் சோதியின் பிதாவிடத்திலிருந்து வருகிறது. அவரிடத்தில் வேற்றுமையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் எனக்கு கர்த்தர் தர வல்லவர். அவர் செய்ய நினைக்க தடைப்படாத நடக்கும். எபினேசரா எலியேசரா இவனா அவனாலாம் இல்லை. அழகா யோசேப்பு சரியான அபிஷேகம், அடிமை தான், ஒத்து போயிருந்தா நல்ல எதிர்காலம் அன்னைய டேட்டுக்கு. நான் வரல இந்த விளையாட்டுக்கே, நான் வரல, இவ்வளோ பெரிய பொல்லாங்கான காரியத்தை செய்வது எப்படி? தானியேல் ஒத்து போயிருந்தா நல்லா இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்திரீகள் விஷயத்தை கரைப்பட மாட்டாங்க.
இது சாரா, இது ஆகார் வந்ததும் வந்துச்சு, புள்ள பெத்ததும் பெத்துச்சு, சாரால் கண்ணில் விரல விட்டு ஆட்டாத குறை. அப்புறம் ரெண்டு பேர் சக்கல்தி சண்டை, ரெண்டு பொண்டாட்டி வீட்டுக்காரன் சண்டை, பில்டிங்கை தாண்டிடுச்சு. அது அக்கம் பக்கம்லாம் வேலைக்காரங்களாம் கேட்குறவங்களுக்கு ஆயிடுச்சு. அதை இதை ஏய்க்க பார்க்குது, இதை அதை ஏய்க்க பார்க்குது, அடிச்சு துரத்தி போடி வராந்தரத்துக்கு அவளை எவ்வளோ அந்த மாவளை இந்த மாவளைன்னு பேசாத குறையா போய் தீர்க்கதரிசி வீடு, பாஸ்டர் வீடு, பசங்க எப்படி சண்டை போட்டுக்குதுங்க பாரு அப்படின்வாங்க. சரி, அது எல்லார் வீட்லேயும் நடக்குதுன்னு. இங்கே ரெண்டு பொண்டாட்டிங்க சண்டை போட்டுக்குதுங்க பாஸ்டர் வீட்டில், நல்லாவா இருக்கும்?